ஸோ வணக்கம் மக்களே. ஸோ நம்மளாம் எதிர்பார்த்த மாதிரி பிக் பாஸ்க்கான இரண்டாவது ப்ரமோ வந்திருக்கு. இந்த ப்ரமோல பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ள நம்ம அக்கா பாரு வந்து Aurora வை பத்தி ஒப்பாரி வச்சுட்டு இருக்காங்க. நம்ம எதிர்பார்த்த ஒரு சண்டை தான். ஏன்னா ரீசெண்டாக நீங்க கவனிச்சீங்கன்னா காமு மாமா பெருசா விஜே பார்க்கிட்ட கனெக்ட் ஆகல, ஓகேவா? காமு மாமா பொறுத்த வரைக்கும் விஜே பார்க்கிட்ட பெருசா பேசல. அவர் ஃபுல் அண்ட் ஃபுல் Aurora கூட தான் சுத்திட்டு இருக்காரு. அது அக்காவுக்கு சுத்தமா பிடிக்கல. ஏன்னா அக்காவை பொறுத்த வரைக்கும் காமு மாமாவை கைக்குள்ள போட்டு சுத்தணும்னு சொல்லி ட்ரை பண்ணாங்க. ஏன்னா காமு மாமா கூட ஏகப்பட்ட பிளான்லாம் போட்டிருந்தாங்க, வெளியே போய் சாப்பிடுறது, ட்ரிப் போறதுன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட விஷயங்களை பிளான் போட்டு வச்சிருந்தாங்க. பட் சடனா காமு மாமா என்ன பண்ணிட்டாருன்னா விஜே பார்வை கழட்டி விட்டுட்டு, கழட்டி விடல, பட் டிஸ்டன்ஸ்ல வச்சிட்டார். ஒரு மாதிரி தள்ளி வச்சுட்டு இப்போ Aurora கூட சுத்த ஆரம்பிச்சாச்சு. அது நம்ம அக்காவுக்கு பிடிக்கல. இது எவ்வளவு பேர் லைவ்ல எல்லாம் நோட் பண்ணிருப்பீங்கன்னு தெரியல. பல இடங்கள்ல காமுவும் நம்ம விஜே பார்வும் பேசிட்டு இருக்கும்போது அதுக்கு நடுவில் டக்குன்னு Aurora வந்து இதான் பேசினா காமு மாமா என்ன பண்ணுவாருன்னா Aurora கிட்ட பேச போயிருவார். அங்க நம்ம அக்கா வந்து ஒரு மாதிரி மூஞ்சி ஒரு மாதிரி வச்சுக்கிட்டு ம் வந்துட்டாடிய சக்காலத்தி அப்படின்ற மாதிரி அக்கா ஒரு மாதிரி பார்த்துட்டு இருப்பாங்க. அதை எவ்வளவு பேர் நோட் பண்ணீங்கன்னு தெரியல. ஸோ அந்த வகையில இன்னைக்கு தான் வீட்டுக்குள்ள வெடிச்சிருக்குது. பட் அக்கா யூஸ் பண்ற வார்த்தைகள்லாம் இருக்கு தெரியுமா, அதை பார்க்கும்போது எனக்கு கொஞ்சம் சிரிப்பா இருக்குது. என்னென்ன விஷயங்கள் பேசியிருக்காங்க அக்கா. Aurora பார்த்து என்ன சொல்றாங்க, அவ சரியான கிரிமினல், என்ன வேணா பண்ணுவா, கைக்குள்ள தூக்கி போட்டிருக்கான்னு சொல்லி அக்கா பேசுறாங்களே. இதே அக்கா தான் காமு மாமா இரண்டாவது வாரத்துல அவன் என்கிட்ட ஒரு மாதிரி கட்டி பிடிக்க வரான், நம்மெல்லாம் ப்ரோ அப்படின்னு சொல்லி தப்பிச்சிட்டோம்னு சொல்லிட்டு இதே காமு மாமாவை பார்த்தா அக்கா சொன்னாங்க. பட் இதே காமு மாமாவை தான் இன்னைக்கு அக்கா வந்து பேப் என் கூட பேசு பேப், பேபி இப்படி பண்ணாத பேபி அப்படின்னு பேசுறாங்க. அப்ப அக்கா மட்டும் கைக்குள்ள போடலையா? இல்ல நான் கேட்கறேன், விவரமா தெரிஞ்சுக்கணும்ல, அதனால தான் கேட்கறேன். சரி ஃபுல்லா பாத்துடலாம். சைட்ல பார்த்தா நம்ம தண்ணி பழம் உட்காந்து சிங் சக்கு சக்கு சக் சிங் சக்கு சக்கு சக்குன்னு சிங்கி அடிச்சிட்டு இருக்காப்ல. ஜெயில தூக்கி போட்டு திருந்தல. ஆனா கால்ல இருந்து தண்ணி பழத்தை வச்சு செய் செய்ன்னு செய்யறாங்க ப்ரோ. அவர் எனக்கு தெரிஞ்சு மென்டலி ஒரு மாதிரி ட்ரிகர் ஆகி வீட்டை விட்டு வெளியே போனாலும் போயிருவாரு. ஏன்னா கேமரா எதுவுமே அவருக்கு நேரா திரும்ப மாட்டேங்குது. எல்லா கேமரா முன்னாடி போயிட்டு ஹாய் இருக்கீங்களா பாஸ் பாஸ் அப்படிங்கிறாரு. ஆனா ஒரு கேமரா மதிக்க மாட்டேங்குது. ஒரு மாதிரி மென்டலி டிஸ்டர்ப் ஆன மாதிரி தான் சுத்திட்டு இருக்காரு. இப்படியே தொடர்ந்து பண்ணா கண்டிப்பா மண்டை கண்டையெல்லாம் பிச்சுட்டு வெளியே போயிருவாரு. சரி ஓகே, என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கறத மொத்தமா பார்த்தலாம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி எப்பவும் போல இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எனக்கு கொஞ்சம் உதவியா இருக்கும். மறக்காம லைக்கை போட்டுக்கோங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக்கும் தான் நம்ம வீடியோவை ஒரு பத்து பேர் சஜஸ்ட் பண்ணோம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு லைக்கை போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி ஓகே, அக்கா வந்து இந்த ப்ரொமோல என்ன சொல்றாங்கன்னா, முதல் வாரத்துல இருந்து துஷார், காமு, Aurora இப்படி இந்த மூணு பேர் தான் ஒரு ஃப்ரெண்டா சுத்திட்டு இருந்தாங்க. ஆனா ஒரு கட்டத்துக்கு அப்புறம் துஷாரும் அவங்க பேர் என்ன Aurora வந்து ஒன்னா சுத்திட்டு இருந்தாங்க. அவங்க ரெண்டு பேர் தான் க்ளோஸா இருந்தாங்க. காமுவை கழட்டி விட்டாங்க. ஆனா இப்போ சடனா பார்த்தா துஷார் போனதுக்கு அப்புறம் Aurora வந்து காமு வந்து புடிச்சுக்கிட்டாங்க. எப்படி துஷார் போனதுக்கு அப்புறம் காமு புடிச்சுக்கிட்டாங்க. இதுக்கு முன்னாடியே நீ தான் பட்டா வந்து துஷார் கிட்ட போட்டல, பட்டாவை அங்க போட்டுட்டு வீடு மட்டும் ஏன் இங்க கட்டுறேன்னு சொல்லி அக்கா கேட்கறாங்க. அக்கா கேட்கறதுல நியாயம் இருக்கான்னு கேட்டீங்கன்னா நியாயமே கிடையாது. அது என்ன ப்ரோ நியாயம் கிடையாது? அக்கா கிட்ட நியாயம் இருக்குன்னு சொல்லிட்டு கண்டிப்பா நீங்க கேட்பீங்க. நியாயம் கிடையாது ப்ரோ. அக்கா தான் முதல்ல சொல்லிட்டாங்கல்ல, முதல் வாரத்துல இருந்து இந்த மூணு பேரும் நண்பர்களா இருந்தாங்க அப்படின்னு சொல்லி அக்கா முதல் பாயிண்ட்லேயே வச்சிட்டாங்க. அப்ப அக்காக்கு இங்க போய் பேசுறதுக்கு ரைட்ஸே கிடையாது. அவங்க முதல் வாரத்துல இருந்து மூணு பேரும் நண்பர்கள்.
அப்ப நியாயப்படி பார்க்க போனா அக்கா யார் கூட பேசணும்னா நம்ம தண்ணி பழத்து கூட கலையரசன் கூட மட்டும் தான் பேசணும். ஏன்னா அக்கா முதல் வாரத்துல இருந்து அவங்க ரெண்டு பேர் கூட தான் க்ளோஸா இருந்தாங்க. அவங்க ரெண்டு பேர் கூட தான் ஏகப்பட்ட விஷயங்கள் ஷேர் பண்ணியிருந்தாங்க, ஏகப்பட்ட விஷயம் நடந்துச்சு. பட் அக்காவை பொறுத்த வரைக்கும் அக்கா ஒரு செல்ஃபிஷ், வர வர அவங்க எல்லாரும் யூஸ் பண்ணிட்டு கழட்டி விட்டுட்டு இருப்பாங்க. அந்த வகையில ஒரு கட்டத்தில் கலையரசனை கழட்டி விட்டாங்க. பல இடங்களில் திவாகரை கழட்டி விட்டுருக்காங்க. பட் இருந்தாலும் திவாகரை பிடிச்சி பக்கத்துல வச்சுக்கிறாங்க. ஏன்னா ஒரே சொந்தமா அவங்க வந்து ஒரே சொந்தமாங்க, ஓகேவா? ஸோ அந்த வகையில அக்கா வந்து இப்படி சொல்றாங்க, அவன் அவன் கூட தானே பட்டா போட்டா, இப்ப மட்டும் எதுக்கு இங்க வரா, அவனுக்கு அவன் வந்து வெளியே போயிட்டானோன்னு இப்ப காமு வந்து லாக் பண்றா பாத்தீங்களா, அவன் எப்படி பண்றா பாத்தீங்களான்னு சொல்லிட்டு அரோரா பார்த்து சொல்றாங்க. ஓகே ஓகே அக்கா வந்து பேசுறதெல்லாம் ஓகே தான். அடுத்தது அவ வந்து காமு கூட நண்பரா தானே இருக்கா, அவ வந்து காமு கூட ஃப்ரெண்டா தான் இருக்கா, காமுவும் துஷாரும் ஃப்ரெண்டா தான் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது நான் பேசினா ஏன் அரோராக்கு பிடிக்கல, நான் வந்து Kamurudin கூட பேசினா ஏன் அரோராக்கு பிடிக்கலன்னு சொல்லிட்டு அக்கா ஒரு கொஸ்டின் வைக்கிறாங்க. இக்கோ இது போற போக பார்த்தா சக்காலத்தி சண்டையோட மோசமா இருக்கும் போல அக்கா. ஆனா எந்த ஒரு இடத்துலயுமே அரோரா வந்து விஜே பாரு காமு கிட்ட பேசுறது பிடிக்கலன்னு சொல்லி நான் பார்த்ததே இல்லை. பல இடங்கள்ல விஜே பாருவும் காமும் பேசிட்டு இருந்தா இவங்க ஒண்ணு உள்ள போக மாட்டாங்க. அப்படியே போனாலும் காமு ஒரு நிமிஷம் பேசலாமான்னு சொல்லிட்டு பேசிட்டு அந்த இடத்த விட்டு கிளம்பிடுவாங்க. அங்க போய் பிரிச்சு விடுறதோ வாங்குறதோ இந்த மாதிரி பண்ணதே கிடையாது. பட் அக்கா தான் அங்க இருந்து பிரிச்சு கொண்டு வந்தாங்க. ஓகேவா? இப்படி அக்கா தான் அங்க இருந்து பிரிச்சு கொண்டு வந்தாங்க. முதல் வாரத்துல எல்லாம் என்னென்ன நடந்துச்சு தெரியுமா ப்ரோ? முதல் இரண்டு வாரம் காமு வந்து விஜே பாரு கூட க்ளோஸ் ஆக ட்ரை பண்ணார். ஓகேவா? அப்போ அக்கா ஒரு கட்டத்துல காமுவை பத்தியே தப்பா பேசினாங்க. என்ன சொன்னாங்க தெரியுமா? டேய் அவன் சரியில்லடா, அவன் ஒரு மாதிரி இப்படி கையை விரிச்சிட்டு ஒரு மாதிரி வாரான், நான்லாம் அப்படியே குனிஞ்சு போயிட்டேனே ப்ரோ, நம்ம கிட்ட ஆகாது ப்ரோன்னு சொல்லிட்டேன்னு சொல்லிட்டு அக்கா முதல் இரண்டு வாரம் அவ்வளோ சீன் போட்டாங்க. எப்படி முதல் இரண்டு வாரம் காமு மாமாக்கு ஆப்போசிட்ல அவ்வளோ சீன் போட்டாங்க. பட் ஒரு கட்டத்துக்கு அப்புறம் இந்த காமு மாமா, ஆதிரை, அரோரா இவங்கெல்லாம் ஒரு ஃபைட் பண்ணிருப்பாங்கல்ல, அந்த ஃபைட் அப்ப அரோரா வந்து காமு மாமாக்கு ஆப்போசிட்ல பேசியிருப்பாங்க. அப்ப காமு மாமா என்ன பண்ணேன்னு தெரியாம இங்க பாரு கூட உட்கார்ந்துருப்பாங்க. அப்ப பாரு லாக் பண்ணிக்கிட்டாங்க. எப்படி அப்ப பாரு லாக் பண்ணிக்கிட்டு இதுக்கப்புறம் இவனை விடக்கூடாது, இவனை நம்ம கைக்குள்ள வச்சுக்கணும், இவனை வந்து நம்ம கைக்குள்ள எடுத்தாதான் சரிப்பட்டு வரும்னு சொல்லிட்டு அக்கா அப்ப பிளான் போட்டு அன்னைக்கு நைட்டுலயே காமு மாமா கிட்ட ஒரு வித்தியாசமா பேசிட்டு, ஏய் ப்ரோ நீங்க இந்த ஒரு வாரம் எப்படி நடந்துக்கிறீங்கன்னு பார்த்து தான் உங்ககிட்ட நல்லா பழகுவேன் ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு அக்கா அப்படி படிப்படி படிப்படியா பேசி பேசி வெளியே போய் ட்ரிப் போறது, வெளியே போய் சாப்பிடலாம், கலர் கலரா சாப்பிடலாம், கவர் போட்டு சாப்பிடலாம், அந்த ரேஞ்சுக்கு போயிட்டாங்க. சோ இப்ப சொல்லுங்க, அரோரா முதல் வாரத்துல இருந்து காமு கூட ஃப்ரெண்டா தான் இருக்காங்க. பட் அக்கா முதல் இரண்டு வாரங்கள் அவனை ப்ரோ அவன் என்கிட்ட ஒரு மாதிரி வாரான், கையை விரிச்சிட்டு வரான்னு சொல்லி பேசினாங்க. அப்புறம் எப்படி ரெண்டாவது வாரம் மூணாவது வாரத்துல காமு உங்களுக்கு லாக் பண்ண தோணுச்சு? அப்ப நீங்களும் லாக் தானே பண்ணீங்க. அப்ப அரோரா இப்ப பண்ணது லாக்குனா நீங்க பண்ணது அதை விட மோசமான லாக்கா இருக்காப்பா. ஏன்னா முன்னாடியே அக்கா வந்து காமு தப்பா பேசிட்டாங்க, கையை விரிச்சிட்டு வந்தா நான் கூந்து போ நான் வந்து குனிஞ்சு போயிட்டேன்னு சொல்லிட்டு முன்னாடியே பேசியிருக்காங்க. பேசிட்டு இப்ப இங்க வந்து அரோராக்கு ஆப்போசிட்ல என்ன பேசுன்னு தெரியாம இப்படி ஒண்ணு பண்ணிட்டு இருக்காங்க. இதுல என்ன சொல்றாங்கன்னா பயங்கரமான கிரிமினலா இருக்கா, என்ன வேணா பண்ணுவா போலன்னு சொல்லிட்டு பேசுறாங்க. கோ நம்மளை விட இல்லக்கா, யோசிச்சு பேசணும், நம்ம எப்படி எப்படி பழகணும், என்னென்ன வார்த்தைகள் விட்டோம், எல்லாமே யோசிச்சு பேசணும். அங்க Aurora அந்த விஷயம் தான் பண்றாங்க. ஏன்னா கடைசி ரெண்டு வாரங்கள் பாத்தீங்கன்னா பெருசா காமுகிட்ட அவங்க கனெக்டே ஆகல. ஃபுல் அண்ட் ஃபுல் துஷார் கூட தான் இருந்தாங்க. ஃபுல்லா துஷார் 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 தான் சுத்துனாங்க. பட் இதுக்கு அவங்க ஒரு ரீசன் வச்சிருக்காங்க, ஓகேவா? அதுக்கு ஒரு ரீசன் வச்சிருக்காங்க. பட் இப்போ துஷார் போனதுக்கு அப்புறம் எப்பவும் போல காமுகிட்ட ஃப்ரெண்டா இருக்காங்க. ஏன் துஷார் கூட க்ளோஸா இருந்தாங்க அப்படிங்கறத ஒரு தடவை ஒரு நாள் கன்ஃபெஷன் ரூம்ல சொல்லியிருப்பாங்க. அவன் தான் என்ன ஜட்ஜ் பண்ணல, அவன் என்னை வந்து ஒரே இடத்துல ஜட்ஜ் பண்ணல, நான் என்ன பேசினாலும் உட்காந்து கேட்பான், அவனுமே என்கிட்ட கரெக்டாக பேசுவான், அவன்கிட்ட இருக்கும்போது எனக்கு ஒரு கம்ஃபர்ட் ஜோன் இருந்துச்சு, அதனால தான் நான் அவன்கிட்ட க்ளோஸாக இருந்தேன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு ஆல்ரெடி ஒரு விஷயத்தை மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பட் அந்த கம்ஃபர்ட் ஜோன் அப்படிங்கிறது கக்கூஸ் வரத்துக்கு போக பார்த்துச்சு, அது வேற கதைன்னு வச்சுக்கோங்களேன். இருந்தாலும் Aurora கிட்ட ரீசன் இருக்கு, உங்ககிட்ட இருக்கா? நீங்க முதல் இரண்டு வாரங்கள் ப்ரோ அப்படி இப்படின்னு பேசிட்டு அதுக்கப்புறம் நீங்களே க்ளோஸ் ஆனீங்க. அதுக்கப்புறம் ஒரு கட்டத்தில் அவன் என்ன தப்பா தொடுறான், எல்லையை மீறுறான், நான் வந்து ப்ரோன்னு சொல்லிட்டேன், சகோதரன் சொல்லிட்டேன்னு சொல்லி சொல்லி நீங்களே கேமரால பதிவு பண்ணீங்க. அதுக்கப்புறம் திருப்பி நீங்களே போய் க்ளோஸ் ஆக ட்ரை பண்றீங்க. அப்ப இதுல இதுல எது நிஜம்? அப்போ பாரு அப்படிங்கிற நபர் காமுவ பிரதரா பாக்குறாங்களா இல்ல க்ளோஸா பாக்குறாங்களா, சகோதரனா பாக்குறாங்களா இல்ல க்ளோஸ் க்ளோஸா பாக்குறாங்களா, இதுல எது நிஜம் நீங்களே சொல்லுங்க. ஏன்னா நீங்க எல்லா வருஷமும் எங்ககிட்ட ஷோ பண்ணிருக்கீங்க, பட் அங்க அப்படி ஷோ ஆகல. முதல்ல இருந்தே ஒரு மாதிரி ஏன் எதிரே ரெண்டு பாப்பா மாதிரி தான் போயிட்டு இருக்கு. நாங்க முதல்ல இருந்தே பார்த்துட்டு இருக்கோம். நீங்க தான் புதுசா உள்ள வந்து காமு பிடிச்சிட்டு இழுத்துட்டு போனீங்க, ஓகேவா? இந்த இடத்துல காமு இப்ப Aurora கூட பேசுறது அக்காவுக்கு பிடிக்கல, அதனால அக்கா உட்காந்து குமரிட்டு இருக்காங்க. பட் எனக்கு என்னன்னா, அவன் தான் அவன்கிட்ட பேச மாட்டேன்னு போயிட்டான்ல, அவன் தான் ரெண்டு நாளா பேச மாட்டேன். நேத்தும் எனக்கு தெரிஞ்சு பாருக்கிட்ட பெருசா போய் நம்ம காமு மாமா பேசல. ஏன்னா காமு மாமா கொஞ்சம் பர்சனலா ஹர்ட் ஆயிருக்காப்ல, ஆனா அவர் பேசல. ஆனா அக்கா தான் வாலண்டியரா போய் உட்காந்துட்டு பேபு பேசு பேபு, தூங்க போறதுக்கு முன்னாடி என்கிட்ட பேசிட்டு போ பேபு, இப்படி சண்டை போடாத பேபுன்னு சொல்லிட்டு அக்கா தான் சொரிஞ்சுக்கிட்டே இருக்காங்க. பட் காமு மாமா தள்ளி தான் போறாங்க. அப்ப நியாயம் எப்படி பார்த்தா இங்க அக்கா காமு மாமாவை வலுக்கட்டாயமா இழுக்கிறாங்க. புரியுதா காய்ஸ்? வலுக்கட்டாயமா வா உதறவா அப்படின்னு சொல்லி இழுத்துட்டு இருக்காங்க. பட் காமு மாமா நோ, நான் ரொம்ப டீசெண்டான பையன், எனக்கு ஒரு குடும்பம் இருக்கு, எனக்கு ஒரு சி எனக்கு ஒரு குடும்பம் வேணும், எனக்கு ஒரு வாழ்க்கை வேணும்னு சொல்லிட்டு காமு மாமா தள்ளி போறாரு. தள்ளி போற மனுஷனை விடுங்களாக்கா, ஏன் இப்படி பாடாப்படுத்துறீங்க? அந்த மனுஷன் பாவம். அதான் உங்களுக்கு உங்க அண்ணன் இருக்கார்ல நொன்ன திவாகர், அவர் தான் உங்களுக்கு கரெக்ட். நீங்க ரெண்டு பேரும் தான் கரெக்டான காம்பினேஷனா இருக்கீங்க. உங்க ரெண்டு பேருக்கு தான் எல்லாமே பொருந்துது. என்னதான் சண்டை போட்டாலும் நீங்க ரெண்டு பேரும் ரிட்டர்ன் பேசிக்கிறீங்க. அண்ணன் தங்கச்சி பாசம் அப்படிங்கிறது உங்ககிட்ட கரெக்டா இருக்கு, ஓகேவா? அதனால நீங்க ரெண்டு பேரும் அப்படியே இருங்க, அண்ணன் தங்கச்சி பாசத்தோட இருங்க. புதுசா ஒரு பாசத்தை தேடாதீங்க, வேண்டாங்க, ஓகேவா? அவன் அவன் வாழ்க்கை நல்லா இருந்துட்டு போட்டு விட்டுருங்க, ஓகேவா? இதுல நம்ம திவாகரை சொல்லி ஆகணும். அவர் எனக்கு தெரிஞ்சு இன்னும் ரெண்டு நாள் இந்த மாதிரி பிக் பாஸ் டீம் பண்ணா அவர் மென்டலி ஒரு மாதிரி கிறுக்காயி இந்த வீட்டோட வெளியே போயிருவார். அதனால ஷூரா சொல்ல முடியும். ஏன்னா இது வந்து அவரோட அவரோட மென்டல் ஹெல்த்தை பாதிக்கும். அவரோட மென்டல் ஹெல்த்தே ஒன்லி அந்த இது மட்டும்தான், இது அந்த கேமரா மட்டும்தான். அது வெளி உலகத்திலையும் சரி உள் உலகத்திலையும் சரி ஒன்லி கேமரா தான். கேமரா கேமரா கேமரான்னு அந்த கேமரா மட்டும் தான் தூக்கிட்டு சுத்தினாரு. இப்போ அந்த கேமராவே அவரை மதிக்கல அப்படிங்கறனால ரொம்ப ஒரு வெக்ஸ் ஆகுறாரு, ஒரு மாதிரி ஒரு மாதிரி இரிட்டேட் ஆகுறாரு. ஸோ இது இது வந்து ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அந்த கேமரா திரும்ப ஆரம்பிச்சுட்டு இல்லை இவரை மதிக்கல அப்படின்னா கண்டிப்பா அவர் வந்து என்ன பண்ணுவாருன்னா, ஒன்னு சேதனங்கிட்ட போயிட்டு கேமரா டீம் எல்லாம் சேர்ந்து குரூப் பண்ணி என்ன அட்டாக் பண்றாங்கன்னு சொல்லுவாரு. இல்லைன்னா நான் வீட்டுக்கு போறேன்னு சொல்லி பிக் பாஸ் போய் ஒப்பாரி வச்சு வீட்டுக்கு போயிடுவார். ஸோ முடிஞ்ச அளவுக்கு அந்த கேமராவை அவர் பக்கம் திருப்பாதீங்க, அப்படியே வச்சுக்கோங்க, இப்படியே போட்டு கொடுமைப்படுத்துங்க. அவருக்கெல்லாம் இதுதான் வேணும், ஓகேவா? ஸோ இதை பத்தி உங்களுக்கு கணக்கர்த்தம் மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.